Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 789. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபாலோயிங் சார்ட் வச்சுருப்பேன். அதை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். எப்போ கொடுத்து ஞாபகம் இல்லை. அந்த போஸ்ட் நான் இப்போ கூட வச்சுருக்கேன். அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 8887 97 87 இந்த வின்னிங் நம்பர்லாம் அதில் வந்திருக்கு. இந்த நம்பர் கூட அதில் வந்திருக்கு. ஓகேவா? அந்த போஸ்ட் நிறைய பேர் பார்க்கல, டைமண்ட்ஸ் நம்பர் சொல்கிறது. இப்போ அந்த போஸ்ட் நான் தரேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த போஸ்ட்டில் அடிக்கடி வின்னிங் வருது. அதனால் ஏன்னா அந்த சாட் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நாளாக எடுத்து வச்சது. ரொம்ப நாள் இந்த சில நம்பர் சேஞ்ச் பண்ணி என்னென்ன பண்ணி அதை எடுத்து வச்சேன். அது பேப்பர் கிழிஞ்சு போயிடுச்சு. அதனால் ஃபோட்டோ பிடிச்சி வச்சேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு அதை நான் கொடுத்துருக்கேன். சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் மறந்துருப்பீங்க. அதை நான் மறுபடியும் தரேன், நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் அடிக்கடி வின்னிங் வருது. இன்னைக்கு ரிசல்ட் 789 8 26 7 25 KR 716 Mr Thozha. A board 8 3, B board 8 1, C board 8 7, all board 8 7. 2 digit 87 78 88 77. ABC 888, 887, 817, 18, 388, 87, 17, 18. இந்த எம்எஸ் போஸ்ட் தரேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.